பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கறத பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா அந்த காலத்துல இருந்த முன்னோர்கள் ஆகட்டும் அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம் ஒரு பலனாகட்டும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்கு ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதன்லேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும் ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தலைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும் அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம் இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம் ஸோ அடுத்து இந்த தனுசு ராசிலேயே வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமாக உத்ராட நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த உத்ராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ தனுசுராசியில நீங்கள் வந்து நட்டு வைக்கக்கூடிய மரம் அப்படின்னு பார்த்தோன்னா பலாமரம் இந்த பலாமர கன்றை வந்து கிடைத்தா விட்டுறாதீங்க ஸோ கட்டாயம் வந்து ஒன் ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரம் தினத்தன்றோ வந்து இந்த பலாமர கன்றை வந்து நட்டு வைத்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய நிறைய மாற்றங்கள் தொழில் ரீதியாக அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த தடைகள் எல்லாமே வந்து விலகறதுக்கு ஆரம்பிக்கும் குலதெய்வ பிராத்தம் இல்லாதவங்க தாராளமாக இதை வந்து செய்யலாம் ஸோ இந்த மரக்கன்றை வந்து பலாமரக்கன்றை வந்து நட்டு வைக்கும் பொழுது நீங்கள் அதை சுற்றி ஒரு மஞ்சள் நிற துணி பட்டு துணியை வந்து சுற்றி விட்டு தீபம் ஏற்றி அதற்குண்டான தண்ணி ஊற்றி நீங்கள் வழிபாடுங்கிறத செய்யுங்க முதல் நாள் அடுத்தடுத்து வர தினங்களில் தண்ணி மட்டும் ஊற்றினால் போதும் அந்த கன்று எப்படி வளருதோ உங்களுக்கு வாழ்க்கையிலையும் சரி முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைச்சு கொடுத்துறோம் ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம் ஸோ பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி எந்த மரக்கன்று நட்டா நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் இதெல்லாமே வந்து ஒரு நிலையா வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்